மர்மமும் அமைதியும் நிரம்பிய ஒரு வீடு. ஒரு எழுத்தாளன் அதன் கதைகளை எழுதி வைத்திருக்கிறான். குன்றுகளும் வளைந்து வளைந்த சாலைகளும் பசுமை நிறக் காடுகளும் வழியாக காரொன்று மெதுவாக நகர்ந்தது. அதன் சக்கரம் அடியோடு சேற்றில் சுழலும் போது ஒரு கைகளை சாளரத்தில் வைத்திருந்தான் அரவிந்த். அவனது பார்வை புறவழியில் பரந்து காணப்படும் மரங்கள், பறவைகள், மழையுடன் கலந்த பனியை கடந்து சென்றது. இது ஒரு புது ஆரம்பம் என்று அவன் மனதிலே எண்ணினான். அவன் தனது தாத்தாவின் மரணத்துக்குப் பின் பாரம்பரியமாக வந்த அந்த பழைய வீட்டை முதன்முறையாக பார்க்கவிருந்தான். வீடு கிராமத்தில் இருந்தாலும் அதன் வடிவம் பழமைவாத கேரளக் கட்டிடக்கலையை ஒத்தது. பரந்த முன்றல், செதுக்கப்பட்ட மரவாசல்கள், சிறிய பூந்தோட்டம். ஆனால் அதற்குள் நுழைந்தவுடன் ஓர் உணர்வு, தனிமையும் மர்மமும். வீடு பரந்தது. பல வருடங்களாக யாரும் பராமரிக்காதது தெளிவாக இருந்தது. சுவரில் எங்காவது படியிலை தகதகக்கும் நுரைச்சேரும் இருந்தன. அரவிந்த் தனது பையில் இருந்த ஜர்னல் புத்தகத்தை எடுத்து மேஜையில் வைத்தான். இங்கேயே நான் எழுதப் போகிறேன், என்னுடைய அடுத்த நாவலை. அவன் மெதுவாக சுவற்றை நோக்கி பேசினான். அதே நேரம் சுவரில் தொங்கியிருந்த ஒரு பழைய பிளவுபட்ட போட்டோ அவனை கவனித்தது. ஒரு குடும்பம், ஒரு குழந்தை. யாராக இருக்கலாம்? அவன் சுத்தம் செய்ய ஒரு மாடிக்குப் போனான். அங்கே ஒரு பழைய மரப்பெட்டகத்தில் சில விஷயங்கள் கிடைத்தன. ஒரு நாள் குறிப்பு, ஒரு குழந்தையின் கரும்பச்சை படம் மற்றும் ஒரு கடிதம். இந்த வீடு இரகசியங்களை மறைத்துக் கொள்கிறது. உண்மையை உணர்ந்தால் மட்டும் வெளிச்சம் தெரியும். அதில்தான் எழுதப்பட்டிருந்தது. அவனது உள்ளம் கனலாயிற்று. அரவிந்த் அந்த வீட்டில் முதல் முறையாக உறங்கப் போனான். அந்த நிலவை ஒளி பார்த்து எழுதிய நாவல் ஒரு பக்கம், இருளில் மரங்களில் வீசும் காற்று ஒலி ஒரு பக்கம், நள்ளிரவில் தட தட என மேல் மாடியில் ஒரு ஒலி. அவன் விழித்தான். அச்சம், ஆச்சரியம். அவன் மெதுவாக ஜன்னல் வழியாக மாடிக்குச் சென்றான். ஒரு குழந்தையின் சிரிப்பு ஒலிக்கிறது போல் தோன்றியது. ஆனால் மேலே யாரும் இல்லை. அவன் ஜன்னலின் மீது கண்ணை வைத்தபோது தூசியால் எழுதப்பட்டிருந்தது, வந்துவிட்டாய். அடுத்த நாள் அரவிந்த் பக்கத்து நூலகத்திற்குச் சென்றான். அங்கே தீபிகா என்கிற பெண் புன்னகையுடன் அவனை நோக்கினார். அந்த வீடுதானே நீங்க தங்குறது? எதுவும் சத்தமா இருந்ததா? அரவிந்தின் கண்ணும் வாய் கூசவில்லை.